நீயே தான் எனக்கு மணவாட்டி, என்னை மாலையிட்டு கைப்பிடிக்கும் சீமாட்டி. நானே தான் உனக்கு வழிகாட்டி, இன்ப நாடகத்தை ஆரம்பிக்கும் விழிகாட்டி. நானே தான் உனக்கு மணவாட்டி, உன்னை மாலையிட்டு கைப்பிடிக்கும் சீமாட்டி. நீயே தான் எனக்கு வழிகாட்டி, இன்ப நாடகத்தை ஆரம்பிக்கும் விழிகாட்டி. கண்கள் இருக்க தோரணமேனோ, கைகள் இருக்க மாலைகளேனோ. கண்கள் இருக்க தோரணமேனோ, கைகள் இருக்க மாலைகளேனோ. உள்ளம் இருக்க மணவரையேனோ, ஒரு மனதானால் திருமணமேனோ. உன்னை நினைத்து பிறந்தவள் நானே, உலகை அதனால் வலம் வருவேனே. கண்கள் இரண்டும் உனக்கெனத்தானே, காத்து இருப்பேன் காலங்கள் நானே. இத்தனை பிறவி எடுத்த போதும் சேர்ந்து வாழ்வோம் யார் அறிவாரோ, யார் அறிவாரோ. நானே தான் உனக்கு மணவாட்டி, உன்னை மாலையிட்டு கைப்பிடிக்கும் சீமாட்டி. நீயே தான் எனக்கு வழிகாட்டி, இன்ப நாடகத்தை ஆட்டி வைக்கும் விழிகாட்டி. நானே தான் உனக்கு மணவாட்டி, உன்னை மாலையிட்டு கைப்பிடிக்கும் சீமாட்டி. நீயே தான் எனக்கு விழிகாட்டி, இன்ப நாடகத்தை ஆரம்பிக்கும் வழிகாட்டி. கண்கள் இருக்க தோரணமேனோ, கைகள் இருக்க மாலைகளேனோ. கண்கள் இருக்க தோரணமேனோ, கைகள் இருக்க மாலைகளேனோ. உள்ளம் இருக்க மணவரையேனோ, ஒரு மனதானால் திருமணமேனோ. உன்னை இணைத்து பிறந்தவள் நானே, உலகை அதனால் வலம் வருவேனே. என்னை இறைவன் எழுதி வைத்தானே, இருவரை ஒன்றாய் இணைய வைத்தானே. சத்தியமாக எத்தனை பிறவி சேர்ந்து வாழ்வோம் யார் அறிவாரே, யார் அறிவாரே. நானே தான் உனக்கு மணவாட்டி, உன்னை மாலையிட்டு கைப்பிடிக்கும் சீமாட்டி. நீயே தான் எனக்கு விழிகாட்டி, இன்ப நாடகத்தை ஆரம்பிக்கும் வழிகாட்டி. நானே.